வணக்கம். கிரைம் எக்ஸ்பிரஸ் செய்திக்காக நான் உங்கள் பழனிசாமி. தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் இட்லப்பட்டி கிராமத்தில் வசிக்கும் சுமார் 20க்கும் மேற்பட்ட போயர் சமுதாய மக்களுக்கு பட்டா வேண்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடி அந்த பட்டாவுக்கான அங்கீகாரத்தை அரசாங்கம் வழங்கிய நிலையில் அரூர் வட்டாட்சியர் வழங்கப்பட்ட பட்டாவினுடைய நகல்களை வைத்துக் கொண்டு எங்களுக்கு நிலத்தை காட்டுங்கள் என்று கதறி கண்ணீர் மல்க பல ஆண்டுகளாக கோரிக்கை மனு அதிகாரிகளுக்கு சமர்ப்பித்தும் அந்த இடத்தை காட்டவில்லை. அந்த இடம் ஏற்கனவே அவர்களுக்கு காட்டப்பட்ட இடம் தனியாருக்கு சொந்தமாக உள்ளார அவங்களுடைய நிலம் இருக்குது. ரோட்டு சைடு வந்து அரசுக்கு சொந்தமான நிலம் இருக்கிறது. அண்ணாமலை என்பவர் அந்த இடத்தினுடைய ஓனராக இருக்கிறார். அவர் வந்து திமுகவில் ஐடி விங்கில் இருப்பதாகவும், அவர் யாரெல்லாம் எங்கெல்லாம் நம்ம போர்ஸ் பண்றோமோ அவர்களை எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்கட்சியில் இருந்துகிட்டு எங்களை மிரட்டல் விடுகிறார்கள். கொலை மிரட்டலும் மற்றும் மன ரீதியாகவும் துன்புறுத்துவதாகவும் பல முறை அவர்கள் குமரல்கள் வெளிப்படுத்தியும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காமல் ஆளுங்கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களால அரசாங்கத்துக்கு கெட்ட பேரு, அந்த அரசியல்வாதிகளுக்கும் கெட்ட பேரு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலேயே மிக பெருமையான ஒரு விஷயம் என்னவென்றால், அரசாங்க அதிகாரியும் அரசியல்வாதியும் ஒன்றாக கைகோர்த்து கொண்டு மக்களுக்கு வழங்கப்பட்ட பட்டாவினுடைய இடத்தை காட்டாமல் வடிவேலு சொல்வது போல எனக்கு இடத்தை காணோம் ஐயா என்று கதறுவார்களே, அது போல 9 பேருக்கு பட்டா வழங்கப்பட்ட இடத்திலே 2 பேருக்கு மற்ற இடத்திலையும் 7 பேருக்கு, அதாவது ஐடி விங்குடைய நிர்வாகி அண்ணாமலை அவர்களுடைய நிலத்துக்கு முன்புறம் இருக்கக்கூடிய நிலத்தை ஹைவே ரோட்டை ஒட்டி இருக்கு, தேசிய நெடுஞ்சாலை ஒட்டி உள்ள நிலத்தில் அங்க இருக்கக்கூடிய இடத்துல என்னுடைய இடம் இருக்குது அப்படிங்கிறது அது வேற பக்கம். அவருடைய சொந்த லேண்டை யாரும் கேட்க வரல. அவருக்கு அரசாங்கம் வழங்கப்பட்ட நிலத்திலே போடுவதற்கு இவர் சாலை மறைத்து பெட்ரோல் ஊத்தி கொளுத்திக்குவேன் என்றெல்லாம் கூறி மக்களையும் அதிகாரிகளையும் அதிர வைத்ததுதான் பெரிய சம்பவமாக கருதப்படுகிறது. அரசாங்க அதிகாரிகள் அரசியல்வாதிகளை எதிர்த்து போராடினால் நம்மளுக்கு எதனா ஆபத்து வந்துருமோ என்ற அச்சத்தில் அவர்களுக்கு நிலம் வழங்குவதில் மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய பார்வையில பட வேண்டும், எங்களுடைய வேதனைகள் புரிய வேண்டும். 2018 வழங்கப்பட்ட நிலத்தை கூட இன்று வரை எங்களால் மீட்கப்படவில்லை என்றால் எதற்காக நாங்கள் நீதிமன்றம் செல்ல வேண்டும்? நாங்கள் என்ன செய்வது என்று தெரியவில்லை. அரசாங்க அதிகாரிகள் யாரும் எங்களுக்கு சும்மா தரவில்லைங்க.
நீதிமன்றம் சென்று வந்த பிறகு கொடுத்த நிலத்தை கூட தரவில்லை என்று நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு செல்கிறோம் என்று கூறுகிறார்கள். அதிகாரிகள் இது மீது நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கான இடத்தை காட்டுங்கள் என்று கூறினால், தேசிய நெடுஞ்சாலைக்கு நாங்கள் ஹைவே டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த நிலத்தை ஒப்படைத்து விட்டோம், இந்த நிலம் உங்களுக்கு இது இல்லை, வேற இடத்துல நிலம் உங்களுக்கு காட்டுகிறோம், 10 நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்றிருக்கிறாங்க. அது தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து உடனடியாக அவர்களுக்கு தீர்வு தராவிட்டால் தீக்குளிப்பதை தவிர நாங்கள் அரசாங்க அடையாள அட்டைகள் அனைத்து ஒப்படைத்து விட்டு எங்களை அரசாங்க அதிகாரிகளை வந்து கொன்று விடுங்கள் என்று கேட்கிறார்கள். இதற்கு என்ன விடை கிடைக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஒரு சென்ட் அரசாங்கம் பொதுமக்கள் விட சொல்ல பார்க்கலாம். ஒரு சென்ட் வேலை செய்யற அரசு ஊழியர்கள் ஒரு சென்ட் பொதுமக்களை விட சொல்ல பார்க்கலாம், விடுவாங்க. 1008 அதிகாரி பார்ப்பாங்க.
நாங்க என்னமோ யதார்த்தமா எம்சி ரோடு வருது, ஏதோ 4 பேருக்கு உதவி சொல்லி விட்டா தாயார் பேர் அப்படி விடாங்கிறாங்க.
அவங்களுக்கு நான் ஒண்ணு எவ்வளவு ரெக்வஸ்ட் பண்ணி கெஞ்சி எங்கிட்ட லெட்டர் வாங்கி அன்னைக்கு என்ன கழுத்து அறுத்துட்டாங்க.
யாரோ கிழவங்களை சம்பாரிச்சு வச்சுட்டு போவோம், இவங்க எல்லாம் மொத்தமா எடுத்துன்னு போயிடுவாங்க.
கழுத்து அறுத்தாங்க என்ன அதிகாரிங்க.
கவர்மெண்ட்டே கழுத்தா இருந்துச்சு எங்களை நம்பி நம்பி. முனிசிப்பு கழுத்தாத்துட்டான், ரோடு கழுத்தாத்துட்டான், உலகத்தை கழுத்தாத்துட்டான்.
ஏ வரா
ஏய் வேலை ஒன்றா எனக்கு சொத்து எம்பா இருக்குது, அதே தாசில்தார் இருக்கோ இப்போ எவ்வளோ பேசுற அதிகாரி எம்பா இருக்கு சொல்லிட்டு நோட்டீஸ் தான் கொடுத்துக்கிறாங்க. எனக்கு கம்பல் 2 இயர்ஸ் கம்பல்சரி நோட்டீஸ் கொடுத்தோம். சேலஞ்ச் பண்றேன் எடுத்துக்கலாம். எவ்வளோ அதிகாரிங்க எவ்வளோ நம்ம இது அடிக்க வர்றதுல நாங்க இடத்த விட்டுட்டு நாங்க இத்தனை அரசாங்கத்துக்கு 27 சென்ட் விட்டுட்டு அந்த அவங்க அதனால போறோம் நாங்க போராட்டமே.
யாருன்னா நம்பர் கிடைக்குமா சார்?
கழுத்து என் கையில் தான் கழுத்து
சொன்னாங்க.
நான் இவ்வளோ இது காப்பாற்ற கேஸ் வாபஸ் வாங்கினேன். இதெல்லாம் கேஸ் செஞ்சிருக்கோம். ஹைவேஸ் மாதிரி இருக்குது, எம்ப்ளாய் வந்துருக்கும் சொத்து அதிகம். அந்த புறம்போக்கு நான் கேஸ் வச்சுக்கிறேன் ஸ்டேல ஹைகோர்ட்டு ஸ்டே வாங்கி வச்சுருக்கேன் 10 வருஷமா. இவங்க வாங்கினாலும் வாபஸ் வாங்கினேன். இன்னைக்கு கொட்டாய் போடுறாங்கன்னா அதை கேட்க மாட்டாங்க. சரி டிபார்ட்மெண்ட் இஷ்யூ 27 சென்ட் அன்னைக்கு கூடாது நான் ஏன் விட்டேன்? ஹைகோர்ட்ல விட்டுக்கிறேன்.
பிறந்தது அந்த எடுத்துக்கிட்டோம்.
யார் புறம்போக்கு அப்படியே சொன்னாங்க சார், லாண்ட் ஆர்டர் இருக்குது, லாண்ட் ஆர்டர் இருக்குது, அந்த புறம்போக்கு
உன் இடத்த நீ எடுத்துக்கோ, அவ்வளவுதான். புடிச்சு நோண்டு நோண்டினா தானா வராங்கல்ல.
சொன்னாங்க.
அன்னைக்கு எந்தெந்த அதிகாரி இருந்தாலும் அந்தந்த புடிங்களாம் எல்லாம் மொத்தமா வருவாங்க.
எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. வராங்க, எங்க பாருங்க அதிகாரி தோட்டத்துல இருக்கிறாங்க.
அன்னைக்கு வருவாங்க எல்லாமே மொத்தமா நோண்ட போது வருவாங்க.
ஆட்டோலயே போயிட்டுருக்கிறீங்களா? சரிடா, பார்த்து பத்திரமா போ. நான் இங்க ஊத்தங்கரை வரைக்கும். ஆ.
யார் இதெல்லாம் அதிகாரி? நீங்களா? நாங்க அடி வாங்கிக்கலாம். 27 சென்ட் விட்டுட்டு 50 ஏக்கரை விட்டுட்டு நாங்க நீங்களா வரப்பெல்லாம் கமிஷன் கொடி வெட்ட முடிக்கணும்லாம் நீங்க பட்டா கொடுத்துருவீங்க. வாழ்நாள பூரா 27 வருஷமா நாங்க நான் ஆயா வருஷம் 30 வருஷமா கொடுத்துருக்காங்க. 100 வருஷமா சம்பாதிச்சுங்க. எவ்வளவு சார் ஏங்க இந்த அரசாங்கம் எனக்கு அரசாங்கம் கொடுக்குற மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 27 சென்ட்
எடுத்துடா.
ஸ்டாப் பண்ணியாச்சு. நீங்க சொல்றது எல்லாத்துக்குமே செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஸ்டாப் பண்ணியாச்சு, வேலை செய்ய மாட்டாங்க. சரிங்களா? நீங்க எடுங்க, ரிமூவ் பண்ணுங்க. நீங்க சொல்ற அளவுக்கு இல்ல. நீங்க எடுக்கிறீங்களா? நான் எடுக்கட்டா? ஓரளவுக்கு தான் எல்லாமே. நீங்க சொன்னீங்க, செஞ்சுட்டோம்.
அவர் எடுக்கட்டான். 5 8 பேர் இருக்கிறோம். நீங்க நம்ம என்ன பண்றோம், டீம் வந்து கொடுக்கலாம், கொளுத்திக்கலாம். நான் எழுதி வச்சு போறேன். வேற பேர் வர சாரு இவர் எங்களை பேசினாரு.
என்னன்னு பேசுனாங்க?
என்ன என்ன நீங்க
ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணியாச்சு.
சொல்றேன், எங்க அதிகாரி விடாதீங்க.
யார் வெல்றாங்க சார்?
நீங்க அப்படியே பண்ணிருக்கீங்க.
கொம்பு நட்டு வச்சுக்கிறேன் மேடம்.
இவர் யாருங்க? ஏங்க, இவர் யாருங்க?
கொம்பு நட்டு கொட்டாய் போட்டு வச்சுக்கிறேன். அந்த கொம்பு கூப்பிட்டு சொல்லுங்க.
இவர் யாருங்க? ஸ்டாப் பண்ண சொன்னீங்களா?
அந்த கொம்பு பூரா கூப்பிட்டு சொல்லுங்க. அந்த கொம்பு பூரா கூப்பிட்டு சொல்லுங்க மேடம்.
எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க.
ஏய் ஊத்தி இவ்வளவு நெருப்பு டேய் போடா. டேய் திருமலா, அவள ஊத்துற ஊத்தி கொளுத்துறா அவள. போயிட்டுடா. நானே கொளுத்துறேன்டா. உங்க அரசாங்கம் எனக்கு என்ன சேர்த்து விட்டா போயிட்டு சார் ஓப்பனா சார் கிளீனா எடுத்தாலும் விடுவேன்.
கொம்பு ஏங்க, கொம்பு ஓலை எல்லாத்தையும் எடுத்து
இல்லனா நானே சொல்றேன், நானும் ஒரு பிரபல கட்சியில பொறுப்புல இருக்கிறேன்.
நீங்க தான் வந்து மிரட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, நான் மிரட்டல.
நாங்க என்ன சொல்றோம்?
எனக்கு ஒரு கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கிறேன், எனக்கு தெரியும்.
இல்ல பாரு கொடுக்கிறாரு.
முதல்ல ஸ்டாப் பண்ண சொன்னீங்க, ஸ்டாப் பண்ண சொன்னீங்க, ஸ்டாப் பண்ணியாச்சு.
இல்ல கேறாரு.
எது பண்ணும்
அதுதான் சொத்து அவங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து சொத்து கிடக்குதுன்னு அன்னைக்கு இலவசமா விட்டுருவோம் விட்டுட்டாங்க. அவங்களும் அதை நினைச்சு பார்த்து ஏதோ கொஞ்சம் தான் விடுவாங்க.
இது இது ரெக்கார்டு கிடையாது.
கேரதெல்லாம் விடு விடுன்னு எல்லாமே விட்டுருவாங்களா?
போயிட்டு வாங்க, ஆனா ஒவ்வொரு நாளும் ஒரு கொண்டாடுவோம்.
அவங்களுக்கு புள்ளிங்க இதே இல்லை.
அது நேற்று நடந்ததுல சார் அஜய்குமார் கேஸ், கேஸ் மாதிரி ஹைலைட் பண்ண தெரியும் எனக்கு.
இது ஃபுல்லாவே அவர் பேரு தான் இது. வீடு போறா வீட்டை போற இடிக்க சொன்னா இடிச்சிருவாங்களா சொல்லு.
அரசாங்கத்தை எப்படி எடுத்து போக தெரியும். என்ன அதிகாரம் இதுக்குன்னா என் பேர் அண்ணாமலை சார். எனக்கு தெரியும். எனக்கு இந்த அதிகார சட்டத்திட்டம் நல்லா எனக்கு தெரியும்.
சொல்றத கேளுங்களேன். ஏங்க நீங்க அவ்வளவு தூரம் பேசுறேன், நான் சொல்ல கேட்க மாட்டீங்களா? நீ சொல்றத எவ்வளவு தூரம் கேட்டிருந்தேன்.
சரி, எப்படி சார்?
போயிட்டாரு ரெவன்யூ வந்து எல்லாம் நிறுத்திட்டாங்க.
ஒரு கொம்பு எடுக்கிறதா?
இல்லைங்க, ரிமூவ் பண்றேங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ண சொன்னீங்க.
ரிமூவ் ஓலை விடுற பேசல வாங்க.
ஸ்டாப் பண்ணிட்டு எல்லாத்தையும் வெளியே அனுப்பியாச்சு. சரிங்களா?
சரி சரி
வெளியே அனுப்பியாச்சு. இப்போ வந்து ஆர்டி ஆபீஸ்க்கு வர சொல்லுவாங்க. அதே நீங்க சொன்ன அந்த 7 10 குடும்பம் பிளஸ் நீங்க இருக்கிற விஓ ஸ்டாஃப்ஸ் வருவாங்க. அங்க உட்காந்து பேசுவாங்க.
சரி சார்.
இடையில கொட்டா யாரும் போட மாட்டாங்க.
என்ன உறுதி சார்?
இப்ப உறுதின்றதுனால தான் நாங்க சொல்றோம்.
என்ன சார் உறுதி? என்ன உறுதி சொல்லுங்க. நான் டெய்லியும் போராட்டமா?
இருமா, நான் உறுதின்றதுனால தான் நாங்க பேசுறோம்.
டெய்லியா? இரு சார், இருங்க. டெய்லியா? அவரு அரசாங்கம், நான் அரசாங்கம் விட்டுட்டு இங்கேயே வந்து விட்டுமா பாத்துருங்க.
சரி, அதே மீறி கொட்டாய் போட்டா நாங்க எஃப்ஐஆர் தான் போடுவோம். நாங்க பாத்துக்கிறோம். அது எங்களுடைய வேலை.
நான் அது செய்யல சார்.
ஆனா நீங்க ரோட பிளாக் பண்ணாதீங்க.
நீங்க செஞ்சிருந்தா அவ்வளவு பிரச்சனை இல்லை சார்.
ரோட பிளாக் பண்ணாதீங்க.
சார் பிளாக் பண்ணல சார்.
ரோடு எடுங்க சார்.
என் உரிமையை நான் கேட்டுட்டு இருக்கிறேன். நான் பிளாக்கே பண்ணல.
உரிமை தான் சார் சொல்றோம்.
27
இப்ப நீங்க உரிமைன்றீங்க, அவங்க எங்களுக்கு பட்டா கொடுத்து உரிமைன்றாங்க.
கொடுத்துட்டோம்.
எல்லாமே வேற இதுல அதை தான் சொல்றேன்.
பட்டா கொடுத்தீங்க, அதிகாரி வந்து அளந்து விட வேண்டியதானே? அராஜகத்தை ஏன் பண்றீங்க?
இப்ப நீங்க சொன்னீங்க, நாங்க வந்து செஞ்சோமா இல்லையா?
சார் சார் சார்
நீங்க சொன்னீங்க, வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் மேல கூப்பிட்டாச்சு.
சார் அந்த கொம்பளா தூக்கி போட்டு தாசில்தார் வந்துட்டார்ல, அவருக்கு எல்லாம் தெரியும்.
நீங்க எல்லாம் சொல்லிட்டு உட்காந்து எல்லாமே செஞ்சுருக்கலாம் முடியாது. ஏங்க, நாங்க தான் ஸ்டாப் பண்ணி வச்சு வேற எதுவும் செய்ய மாட்டாங்கன்றாங்க.
இல்லையா?
அவங்க பட்டா கொடுத்த இடத்துல தான் அவங்க நட்டுருக்காங்க. அதை கேன்சல் பண்ணியாச்சு. புரியுதா இல்லையா? மொத்தமா பேசக்கூடாது.
டேய் போடா, அந்த பெட்ரோல்
கொம்பு புறா எடுத்து ஓலை எடுத்தாதான் நாங்க போவோம்.
குமார, டேய் சங்கர, டேய் சங்கர, டேய் சங்கர, திருமால வரேன்.
கொம்பு எடுத்து ஓலை எடுத்து போடு போறேன் இல்லையா? 100 நாள்
வந்து அளவுக்கு அதிகமா நம்மள மிரட்டாதீங்க.
2 நாளா பிரச்சனை. இல்ல
இந்த அளவுக்கு எவ்வளவு பொறுமையா
ஒரு ஏக்கரா பட்டா நிலத்தை விட்டுட்டு நான் கேட்ட அடி வாங்கிக்கிறேன். இல்ல இல்ல,
ஏம்மா கூப்பிட்டு வந்தாதான் வந்தோம்.
வைங்க வைங்க, நீங்க வச்சுக்கிறேன்ற நான் பாத்துக்கிறேன்.
நாங்க யாருக்கும் பேச நீங்க பேசிட்டு தான்
நீங்க பாருங்க, நீங்க ஒரு அதிக நீங்க வைங்க, எனக்கு சீல் வச்ச சந்தோஷம்.
சும்மா உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா?
பேசுங்க பேசுங்க
உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா?
நீங்க சொல்லி உடனே
பேசுங்க, நான் தப்பா பேசுறேன்.
உங்க பெட்ரோல் பங்க் வந்தா
நாங்க பேசிட்டு நான் வந்திருக்கோம்.
சரி
வந்தது நானு
பெட்ரோல் எடுத்துன்னு வர சொல்லுவீங்களா நீங்க?
சரி வைங்க.
நான் இங்க வந்து எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு தெரியும்.
யாரை கேட்டு பண்ணுவீங்க?
நீங்க ரோடு பிளாக் பண்றதுக்கு
யாரை கேட்டு பண்ணுவீங்க? நீங்க வந்து
யாருக்கிட்ட
முன்னாடியே வந்து நிக்கிறோம்.
யாரை கேட்டு பண்ணுவீங்க?
யாரை கேட்கணும்?
பெசோக்கு எழுதி அனுப்புவேன் லைசன்ஸை கேன்சல் பண்றதுக்கு.
சூசை அனுப்புங்க, நீங்க அனுப்பு எழுதுங்க. நீங்க எழுதிட்டு செஞ்சுட்டீங்க பரவாயில்லையா, செய்யுங்க.
யார சாதாரணமா பேசுறீங்க?
சொல்றத கேளுங்க.
பெட்ரோல் புடிச்சோம் பெட்ரோல் புடிச்சோம் யார் நீங்க என்ன பேசுறீங்க?
மேடம், யாரை கேட்டு ரோடு போட்டீங்க? யாரை கேட்டு போட்டீங்க?
நீங்க போறீங்களா?
நான் போட்டுக்கிறேன், எழுதி கொடுத்துக்கிறீங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
நீங்க போடுறது ஏன் கெஞ்சுறீங்க?
காம்பன்சேஷன் சம்பளத்தை வாங்க வேண்டியது தானே.
எழுதி கொடுத்துக்கிறீங்க. ஏன் எழுதி கொடுத்துக்கிறீங்க நீங்க?
போய் எடுத்துட்டு வாங்க ஆர்டிஓ ஆபீஸ்க்கு. இந்த ரோட்ல என்னன்னு பேசுவாங்க, ரோட்ல என்னன்னு பேசுவாங்க.
நான் ஆமா, என் இடத்துல தான் கேட்பேன். என் இடம். நீ விட்டுருப்பீங்களா? விட்டுருப்பீங்களா?
ஏன் விட்டுருவீங்கன்னு நான் கேக்குறோம்.
நீ விட்டுருப்பீங்களா?
இந்த ரோட்ல விட்டுட்டு இப்ப வந்து என்ன பேசிட்டு இருக்கிறீங்க?
நீ விட்டுருப்பீங்களா சொல்லு. நீ விட்டுருப்பீங்களா? 27 சென்ட் விட்டுருப்பீங்களா?
விடுங்க, நம்முடைய ஆர்குமெண்ட் என்னங்க, விடுங்க.
நீங்க என்ன போயிடுமா பாருங்க, போடுங்க,
அதான் ஆர்டிஓ ஆபீஸ் வாங்கன்னு சொல்லு.
சார் இங்க பாருங்க சார், உங்களுக்கு
பெருசா போடுங்க. பெருசா உங்களுக்கு தெரியாதா?
பேச உங்களுக்கு தான் தெரியுமா?
இந்த பங்க் நடத்தி தான் ஒரு கொலை வச்சுக்கிறியா?
என்ன பெட்ரோல் பங்க்னா ரெண்டு ரெண்டு கேட்க வேண்டாம்.
இந்த பங்க் நடத்தி தான் கொலை பண்ணி அவசியமே கிடையாது. நான் இந்த இதுக்காக ஏங்க வாங்க, நீங்க பேசுங்க அதிகாரம்.
எல்லாருக்கும் அதே தான் போங்க. உங்க பெட்ரோல் இருந்துச்சுன்னா உங்களோட வைங்க.
பாருங்க பாருங்க,
சும்மா அந்த என்ன வேணாலும் பேச சும்மா பேச.
யாரு நீங்க தான் வந்து என்ன வேணாலும் செஞ்சுக்கிறீங்க.
அண்ணாமலை வாங்க, வந்து பாருங்க, வேஸ்ட் பண்ணீங்க, எங்க விடுங்க.
அதிகாரத்தை என்னால் நீங்க தான் பண்ணிக்கிறீங்க, துஷ்பிரயோகம் பண்ணிக்கிறீங்க.
சார் உங்களுக்கு இங்க பாருங்க.
எனக்கு ஒரு விவசாயம் அழிச்சிட்டு குடும்ப குடும்பம் விவசாயத்தை அழிக்கிறீங்க.
நாங்கள் தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் இட்லப்பட்டி கிராமத்தில் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி 2019 வந்து எங்களுக்கு வீட்டுமனை பட்டா கொடுத்தாங்க. ஆனால் வீட்டுமனை பட்டா கொடுக்கப்பட்ட நாள்லேருந்து எங்களுக்கு அந்த உரிய இடத்த வந்து அளந்து கொடுக்காம அதிகாரிகள் வந்து அலக்கழிச்சிட்டே இருந்தாங்க. நாங்களும் தொடர்ந்து வந்து அதிகாரிகிட்ட வந்து எங்களுக்கு அந்த கொடுத்த இடத்த அளந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு பலமுறை வற்புறுத்தியும் எங்களுக்கு வந்து வீட்டுமனை பட்டா வந்து கொடுத்த இடத்த அளந்து காட்டாமல் இப்போ திடீர்னு வந்து அந்த இடத்த வந்து நாங்கள் வந்து ஐஏஎஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒப்படைச்சிட்டோம், அதனால் வந்து உங்களுக்கு அந்த இடத்த வந்து நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன் எங்களுக்கு வந்து அந்த உயர்நீதிமன்ற உத்தரவு மீறி எங்களுடைய வீட்டுமனை பட்டா கேன்சல் பண்ணாங்க அப்படின்ற ஆவணங்களையும் வந்து வட்டாட்சியர் அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது போக அந்த ஹைவே டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிற வந்து எந்த ஆவணமும் எங்களுக்கு வந்து கொடுக்கப்படல. இப்போ நாங்கள் வந்து அந்த இடத்துல குடி போகிறது, எங்கள் வாழ்வாதாரம் வந்து எந்த இடத்துக்கு போகிறதுன்னு தெரியாமல் அந்த இடத்துக்கு நாங்கள் குடி போகும்போது அந்த கொட்டாய்கள் வந்து அகற்ற சொல்லி அதே அதிகாரிகள் வந்து எங்களை வந்து துன்புறுத்துறாங்க. இது நான் எங்கள் மற்ற எம்எல்ஏ மற்றும் அரசு அதிகாரிகள் வந்து அணுகும்போது எங்களுக்கு வந்து ஓட்டு வங்கி பயன்படுத்த வாங்குறதுக்கு மட்டும் எங்களை வந்து அணுகுறாங்களே தவிர எங்களோட கோரிக்கைகளையும் எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் போது எங்கள் கோரிக்கைகளை சொல்லும்போது அது யாரும் வந்து கவனத்தில் எடுத்துக்கிறது இல்லை. திடீர்னு வந்து இப்போ வந்து வேற ஒருத்தர் கொடுத்தாச்சு அந்த வீட்டுமனை பட்டா, நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம், அவங்களுக்கு வேற இடத்துக்கு வீட்டுமனை பட்டா கொடுக்காத பட்டாவை கொடுத்தோம்னு சொல்லிட்டு அதிகாரிகளே வந்து இது மாதிரி வந்து தவறான ஒரு தகவலை வந்து மற்ற காவல்துறைக்கும் மற்ற வருவாய்த்துறை அதிகாரி மேலதிகாரிக்கும் வந்து தகவல் கொடுக்குறாங்க. கொடுக்காத ஒரு வீட்டுமனை பட்டா உங்களுக்கு வேற இடத்துல நாங்கள் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய ஆவணங்கள் ஏதாச்சும் இருந்து காட்டுங்கன்னு சொன்னால் அதுவும் காட்ட மாட்டேங்கிறாங்க. இதனால நாங்கள் எங்களோட அடிப்படையாக நாங்கள் வந்து குடியிருக்கிறதுக்கு கூட இனி நீதிமன்றத்தை சென்று தான் நாங்கள் வந்து அந்த உரிமையை வந்து நிலைநாட்ட வேண்டிய அவல நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இது வந்து முதலமைச்சர் அவர்களும் தலைமைச் செயலாளர் அவர்களும் அவங்க கவனத்தில் எடுத்து எங்களுடைய அடிப்படை தேவையான வீட்டுமனை பட்டா பிரச்சனையை எங்களுக்கு வந்து உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
இதில் வந்து முக்கியமாக தலையிட்டு
பழனியப்பன் மினிஸ்டர் தான் வந்து இதில் தலையிட்டு அவர் தான் சப்போர்ட் பண்ணி கட்சிக்காருக்கு திமுககார் வந்து அதிக அராஜகம் பண்ணி எங்களுக்கு கொடுத்த வீட்டுமனை பட்டாவை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது, அதை நாங்கள் ஹைவேஸுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப துன்புறுத்துறாங்க. உடனடியாக இந்த இட்லப்பட்டி கிராமத்தை மாம்பட்டி பஞ்சாயத்து வந்து குடியிருக்கிறோம். இதை வந்து நீங்கள் தலையிட்டு உடனடியாக இதை தீர்வு காணி எங்களுக்கு உரிய பட்டாவை எங்களிடமே இதை கொடுத்து எங்களுக்கு அளந்து அத்து காட்டுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறார் முதலமைச்சர் அவர்களுக்கு.
அரூர் தாலுக்காங்க, மாம்பட்டி பஞ்சாயத்து, இட்லப்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறாங்க. எவ்வளவோ கஷ்டத்துலேருந்து போராடி வந்திருக்கிறோம். வீடு விழுந்தாலும் கட்ட வேண்டாங்கிறாங்க, பாத்ரூம் கட்ட வேண்டாங்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. தண்ணி பிடிக்கிறதுக்கு கூட தண்ணி பைப்பு கூட போட வேண்டாம்னு எங்களை ரொம்ப புண்படுத்துகிறாங்க. ஏதோ ஒன்று கேட்டோம்னா ஆம்பளைங்க வந்து அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. வாயில் இதுதான் வருதுன்னு இல்லை, அப்படி ஒருப்பட்ட கேள்வி கேட்குறாங்க. எவ்வளவோ போராடி நாங்கள் வந்து அந்த பக்கம் இடம் கேட்டு இப்போ பிடிச்சி இது பண்ணி அவங்க வந்து பட்டா கொடுத்தாங்க. இப்போ வந்து அந்த பட்டா செல்லாது, நீங்கள் போங்க, இங்கே போடக்கூடாது அப்படின்ட்டு இது பண்ணுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு நீங்களும் ஒரு முடிவெடுங்க. அதாவது வந்து ஓட்டு கேட்குறதுக்கு மட்டும் வராங்க. அவங்களுக்கு என்ன தேவை நான் பண்ணி கொடுக்குறேன் பண்ணி கொடுக்குறேன்னு ஓட்டு மட்டும் வந்து கேட்குறாங்க. நாங்களும் போடுறோம், இந்த வருஷம் வருமா இந்த வருஷம் வருமானு நாங்களும் அடுத்தடுத்த தோல்வி அடைஞ்சிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் வெற்றி எங்களுக்கு வந்து வரவில்லை. நாங்கள் என்ன பண்ணோம், நீங்களும் ஒரு முடிவு எடுங்க, எங்களுக்கு ஒரு தீர்மானம் கொடுங்க. கொடுத்த பட்டா எப்படி நீங்கள் செல்லாதுன்னு நீங்கள் சொல்லி போகிறீங்க. செட்டு போட்டால் நாங்கள் போடக்கூடாதுங்கிறீங்க, டீ குடிக்கிறோங்கிறீங்க, அப்படி இப்படி நீங்கள் மிரட்டுறீங்க. நாங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க. அப்போ நாங்கள் ஊரே தீ ஊற்றி நெருப்பு நாங்கள் பற்ற வச்சுக்கிறோம், ஊரே கொளுத்திக்கிறோம். அப்போ உங்களுக்கு பரவாயில்லையா? எங்களுக்கு கொடுத்த உரிமை அதிகாரம் எல்லாமே நீங்களே எடுத்துக்கோங்க. இந்த ரேஷன் கார்டுலேருந்து எல்லாமே நாங்கள் வச்சுருக்கிறோம், எல்லா குரூப்பும் வச்சுருக்கிறோம். ஆனால் ஒன்றுமே இல்லை, நீங்கள் இங்கே இருக்கக்கூடாதுன்னா நாங்கள் எங்கே தான் போகிறது, என்ன பண்ணுறது, நீங்களே ஒரு முடிவு எடுங்க.
அரூர் தாலுக்கா மாம்பட்டி பஞ்சாயத்துலேருந்து ஒரு சின்ன கிராமம், இங்கே இட்லப்பட்டி கிராமம். அந்த இட்லப்பட்டி கிராமத்தில் ஒரு 20 குடும்பத்துக்கு மேலே நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் ரொம்ப கால வருஷமாக ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இருந்து நாங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வயசான காலத்தில் ரொம்ப பேர் இருந்து சொந்த இருக்கிற நிலத்தெல்லாம் வாங்கிட்டு இந்த இடத்துல இருங்கன்னு சொல்லி எங்களுக்கு குடியிருந்து வீடு கட்ட விட்டுட்டு, ஆனால் இப்போ நாங்கள் குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்கலேருந்து பேரம்பேத்தி வந்ததுலேருந்து இப்போ இந்த வீடுல நீங்கள் விழுந்தாலும் சரி இருந்தாலும் சரி நீங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இத்தனை வருஷமாக வாழ்ந்து இருந்துட்டு இந்த இடத்துல நாங்கள் சொந்தமாக ஒரு அம்மா இருந்த ஆட்சியில் எங்களுக்கு பட்டா கொடுத்தாங்கல்ல, அந்த பட்டா கொடுத்ததுல இந்த மக்களுக்காக நாங்கள் உங்களுக்காக உங்களை சேவை செய்கிறோன்னு சொல்லிட்டு ஓட்டு வாங்கிட்டு நாங்கள் அந்த பட்டாவை கொடுத்துட்டு எங்களுக்கு அம்மா ஆட்சி இருக்கும்போது இப்போ வந்து எங்களுக்கு அந்த பட்டாவு இல்லை, நாங்கள் ரத்து செஞ்சுட்டோம், நீங்கள் காலி பண்ணுங்க, இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்ட்டு எதிர்கட்சிக்காரங்க வந்து எங்களை நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை அவங்க சொல்கிறாங்க. அந்த ஒரு
என் பேர் சென்னம்மாளுங்க. நான் தருமபுரி மாவட்டத்துலேருந்து மாம்பட்டி பஞ்சாயத்துலேருந்து இட்லப்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இங்கே பட்டா கொடுத்து 6-7 வருஷம் ஆகுதுங்க. அளந்து விட்ட மாதிரி இல்லை. அம்மா ஆட்சியில் பட்டா கொடுத்தாங்க. ஆனால் இந்த ஆட்சியில் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு அனுமதி இல்லை, எல்லாம் வெளியே போங்கன்னு சொல்லிட்டு பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. எத்தனை நாள் நாங்கள் பட்டா இல்லாத அங்கே இங்கேயும் திரிஞ்சிட்ருக்கோம் சார். இல்லை வீட்டில் எது இருந்தாலும் குழந்தைங்க ஸ்கூல் போகிறதுக்கு இல்லை, பாத்ரூம் இல்லை, ஒரு கல்யாணம் நல்லது கெட்டதுன்னா ஒரு பந்தல் போடுறதுக்கு இல்லை, எதுவுமே எங்களுக்கு வசதி இல்லை. ஆனால் எத்தனை வருஷம் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஓட்டு வாங்குறதுக்கு வேணால் வராங்க. வரும்போது அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லி வராங்க. ஓட்டு வாங்கிட்டு போயிட்டா எதுவுமே கவனிக்க மாட்டேங்கிறாங்க. எத்தனை வருஷமாக நாங்கள் இதையே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. வரது வரீங்க, ஆனால் எங்களை கொன்னுட்டு போயிருங்க. வரீங்களா வந்து எல்லாம் டீசல் அது இது ஊற்றி கொன்னுட்டு போயிருங்க. எங்களுக்கு வேணால் நாங்கள் அது வேணால் அந்த ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாம் எரிச்சிட்டு எங்களுக்கு கொன்னுட்டு போயிருங்க. அதுதான் எங்களுக்கு முடிவுன்னா அதையே பண்ணுங்க.